வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி நம்ம மேம்படுத்திக்கலாம், அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க வலு வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமாக நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை ப்ளஸ் வந்து கலந்த வெல்லம் கலந்த கலவை நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து சரிசமமாக வந்து வெல்லமும் பொட்டுக்கடலையும் எந்த அளவு நீங்கள் ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராம்னு அந்த மாதிரி கலந்துக்கலாம். நான் கொஞ்சமாக கலந்துருக்கேன், ஏன்னா எனக்கு வெல்லம் வந்து அதிக இனிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நான் கலந்துருக்கேன். ஆனால் நீங்கள் ஐம்பது ஐம்பது வந்து தொடர்ந்து நீங்கள் சரிசமமாக வந்து கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினமும் வந்து இந்த பொட்டுக்கடலையும் வெல்லமும் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா நிறைய சக்திகள் வந்து இதில் இருக்குது. இது உடம்பு ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி வந்து நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வரும்போது நுரையீரல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வந்து பாதுகாக்கும். இது வந்து சுவாச பிரச்சனைகள் வந்து ரொம்ப பேர் விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க தினமும் வந்து வெள்ளுக்கு வெல்லமும் சேர்த்து அந்த பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து கம்பல்சரி வந்து குறையும். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக வந்து இதை வந்து சாப்பிட்டுட்டு நைட்டில் வந்து ஒரு டம்ளர் வந்து நீங்கள் பால் குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நல்ல வந்து பலன் வந்து கிடைக்கும். அந்த சுவாச பிரச்சனை வந்து சுத்தமாகவே இல்லாமே போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து ஜிங்க் வந்து அதிகமாக இருக்குது. ஜிங்க்கு வந்து கனிம சக்தி வந்து அதிகம் ஏறினா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்துறதுக்கு கண்டிப்பாக ஜிங்க் வந்து சாப்பிட சொல்லி வந்து டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஜிங்க் நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா இதை வெல்லத்தில் நிறைய ஜிங்க் இருக்குது. அதனால் வெல்லத்தோடு இதை சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுத்த நிறைய வாய்ப்பாக அமையும். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொட்டுக்கடலையோடு சேர்த்து வெல்லம் வந்து நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சக்திகள் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து விட்டமின்ஸ் பி சிக்ஸு, சி, அதுக்கப்புறம் வந்து தியாசின், அதுக்கப்புறம் மேங்கனீஸ், பாஸ்பரஸ், அந்த இரும்பு சத்து, காப்பர் போன்ற அதிக சக்திகள் வந்து இந்த பொட்டுக்கடலை வந்து இருக்குது. இது வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அதிக பலனை வந்து கொடுக்கும். தொடர்ந்து வந்து இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதய பிரச்சனைகள் வந்து இருக்கிறவங்க இது வந்து பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுல பக்கவாதம், மாரடைப்பு அந்த சம்மந்தப்பட்டதெல்லாம் கூட இது ரொம்ப சூப்பராக வந்து தீர்க்குது. ஏன்னா பொட்டாசியம் வந்து அதிகம் இருக்கிறதால தீர்க்குதுன்றாங்க. அதனால் இந்த கலவையை நீங்கள் தினமும் வந்து ஒரு கைப்பிடி வந்து சாப்பிடுங்க. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பொட்டுக்கடலை உருண்டை வந்து வீட்டில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வந்து நிறைய வந்து வெளியே தான் நம்ம வாங்குகிறோம். அதனால் அதெல்லாம் வாங்குறதோட இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து சூப்பராக வந்து கொஞ்சம் போட்டு பொட்டுக்கடலையும் வெல்லமும் கலந்து பசங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வர உடல் சக்தி வந்து அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.